ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் வேலு. நான் இன்றைக்கி ஒரு புக்கு படித்தேன். இந்த புக்கோட நேம் என்னென்னு பார்த்தா, உன்னை அறிந்தால் உலகை வெல்லலாம். இந்த புக்கோட ஆத்தர் என்ன சொல்ல வராருன்னு பார்த்தா, நாம் யார், நாம் எப்படி சிந்திக்கிறோம், சிந்தனைனா என்ன, சிந்தனை எப்படி உருவாகுது அப்படின்றத பற்றி தெளிவாக சொல்லியிருக்காரு. இந்த உலகத்தில் உள்ள பெரும்பாலான மக்களுக்கு நாம் யார் என்பது நமக்கே தெரிகிறதில்லை. ஏன் இந்த கேள்வி நமக்குள்ளே நாம் கேட்டுக்கிட்டதும் இல்லை. ஆத்தர் ஏன் அப்படி சொல்கிறாருன்னு பார்த்தா, மனிதன் தனக்குத்தானே ஒரு புதியவன், மனிதன் தனக்குத்தானே ஒரு புதிர். ஏன் கவலைகளும் பொறுப்புகளும் நிறைஞ்சது தான் நம்ம வாழ்க்கை. நாம் இந்த வாழ்க்கையில் நம்ம சுற்றி இருக்கிறவங்களையும் சரி, சுற்றி இருக்கிற இயற்கையும் சரி ரசித்து பார்க்கக்கூட நேரம் இல்லை. என்ன வாழ்க்கைன்னு கவலைப்பட வேண்டியதாக இருக்குது. இது ஒரு காரணமாக கூட சொல்லலாம். இப்படி ஒரு சிந்தனை ஓட்டம் இருக்குது என்பது நம்மளில் பலருக்கு தெரியாது. நான் யார்? இது ஒரு மகத்தான கேள்வியும் கூட. உலகம் பிறந்த நாள்லேருந்து இன்னைக்கு வர மனித வர்க்கத்தைச் சேர்ந்த நாம் ஒவ்வொருவரும் தங்களை தாங்களே கேட்டுக்கொள்ளும் கேள்வியும் கூட இதுதான். இதற்கான விடையைத்தான் நாம் இன்னும் கண்டுபிடிக்கல. இந்த கேட்குறதுக்கு வியப்பாக இருந்தாலும் இதுதான் உண்மை. இந்த கேள்விக்கு ஒவ்வொரு தனி மனிதனும் சொல்கிற பதில் என்னன்னு பார்ப்பான். இது டாக்டர்கிட்ட கேட்டால் நான் ஒரு டாக்டர்னு சொல்லுவார். ஒரு வக்கீல்கிட்ட கேட்டால் நான் ஒரு வக்கீல், இன்ஜினியர்கிட்ட கேட்டால் நான் ஒரு இன்ஜினியர். எல்லாம் அவங்க வேலையிலேருந்து தான் சொல்கிறாங்களே தவிர இதை கேள்விக்குண்டான பதில் இது கிடையாது. இந்த இடத்துலேருந்து தான் ஞானிகள் நான் யார் என்ற கேள்வியை திரும்ப திரும்ப கேட்டதுக்குள்ளே மூழ்கி எழுகின்றனர். நம்மளை சுற்றி இருக்கிற பல மாயத்திரைகளை ஒவ்வொன்றாக கழற்றி எறிஞ்சு கடைசியில் அதுவாக இருக்குமோ இல்லை இதுவாக இருக்குமோ நம்ம நினைப்போம். இப்படி ப சிந்திக்க சிந்திக்கத்தான் நமக்கு ஒவ்வொரு திரையாக விலகுகிறது. சிந்தனை செய்ய செய்யத்தான் நமக்கு உண்மையும் தெரிய வருது. கடைசியில் நாம் அமைதியாக இருக்கும்போது தம்மை தாமே புரிஞ்சு கொள்கிற ஒரு வாய்ப்பும் நமக்கு கிடைக்கும். ஒரு குளம் நிறைய தண்ணி இருக்குது. அந்த தண்ணியோட மேல் பகுதியில் காற்றடிக்கும் போது அலை உருவாகும். அப்படி இல்லையா நம்ம கல் எடுத்து அந்த குளத்துல எரியும் போது அலை உருவாகும். அலையெல்லாம் ஓஞ்ச பிறகு நம்ம அந்த குளத்தை பார்க்கும்போது நம்ம முகம் அந்த குளத்துல தெரிய வரும். அந்த குளத்தை அலையை போல தான் நம்ம சிந்தனை அலையும் தொடர்ந்து வந்து கொண்டே தான் இருக்கும். சிந்தனை இல்லாமல் நம்ம இருக்கவே முடியாது. நம்ம எந்த வேலை செஞ்சாலும் அங்கே சிந்தனை ஓட்டம் நடந்து கொண்டே தான் இருக்கும். ஒரு ஸ்கூல் இருக்குன்னு வச்சுக்கிடுவோம். அங்கே பாடம் சொல்லித்தர டீச்சரும் சரி, அதை கேட்குற மாணவர்களும் சரி, ரெண்டு பேருமே நூறு சதவீதம் முழு ஈடுபாடோடு இருக்கிறதில்ல. டீச்சர் பாடம் சொல்லித் தரும்போதே அவங்களோட மனம் சுழன்று கொண்டு தான் இருக்கும். அதை கேட்குற மாணவர்கள் மனமும் அப்படித்தான். இந்த உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களுக்கும் சரி, எந்த செயல் வேலை செய்யும் பொழுது அவங்களோட மனம் சுழன்று கொண்டு தான் இருக்கும். இது உண்மையும் கூட. சிந்தனை என்ற ஒன்று இடையாறாத நடைபெறும் செயல்னு கூட சொல்லலாம். உலகத்தில் உள்ள எல்லா மக்களும் சரி, அவங்க தூங்குற நேரம் போகக்கூட, ஏன் தூங்கும்போது கூட சிந்திச்சு கொண்டே தான் இருப்பாங்க. ஒரு நொடி கூட சிந்தனை இல்லாமல் இருக்க முடியாது. ஏன் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் கூட ஏதோ ஒன்று சிந்திச்சுக்கிட்டே தான் இருப்பீங்க. சிந்தனைன்னு ரெண்டு விதம் இருக்குது. ஒன்று காரணத்தோடு சிந்திக்கிறது, இன்னொன்று காரணம் இல்லாமல் சிந்திக்கிறது. ஃபஸ்ட்டு காரணத்தோடு சிந்திக்கிறதுன்னா என்னன்னு பார்ப்போம்.
ஒரு நபர் பிஸ்னஸ் தொடங்குறாருன்னு வச்சுக்கிருவோம். அந்த பிஸ்னஸை எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது, எப்படி ரன் பண்ணுறது, எப்படி அந்த சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த பிஸ்னஸை கொண்டு போகிறது அப்படின்றத பற்றி மட்டும்தான் சிந்திக்கிறாரு. காரணம் இல்லாமல் சிந்திக்கிறதுன்னு என்னென்னு பார்ப்போம். ஒரு வேலை செஞ்சிட்ருப்போம், இல்லைன்னு ஒரு பைக் ஓட்டிகிட்டு இருக்கோம், இல்லைன்னு கார் ஓட்டிகிட்டு இருக்கோம்னு வச்சுக்கிருவோம். அப்போது தேவையில்லாமல் நம்ம மனசு ஏதோ நினச்சி சிந்திச்சுக்கிட்டே தான் இருக்குது. நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோமோ அதில் நம்ம முழு கவனத்தை வைக்கிறது கிடையாது. எப்படி இருந்தாலும் சரி, நாம் சிந்திச்சுக்கிட்டே தான் இருப்போம். சிந்தனை ஓட்டம் இல்லைன்னா அங்கே மனித செயல்பாடுகள் எதுவும் இருக்காது. நாம் சிந்திச்சுக்கிட்டே தான் இருப்போம். சாப்பாடு இல்லாமல் தூக்கம் இல்லாமல் கூட இருக்கலாமே தவிர சிந்தனை இல்லாமல் நம்மளால் இருக்க முடியாது. சிந்தனை தொடர்ந்து நடந்து கொண்டே தான் இருக்கும். சிந்தனைக்கு ஓய்வே கிடையாது. நாம் எப்போதும் தொடர்ந்து சிந்திச்சுக்கிட்டே தான் இருக்கோம். அப்புறம் ஏன் சிந்தனை செய்யும் மனமேன்னு சொல்கிறாங்க? சிந்தனை ஒரு மனிதனை உயர்த்தவும் செய்யும், ஒரு மனிதனை தாழ்த்தவும் செய்யும். நல்ல சிந்தனை தெய்வ நிலைக்கு வழிவகுக்கும், கெட்ட சிந்தனை அழிவுக்கு வழி. நல்ல சிந்தனைக்கு எடுத்துக்காட்டாக அன்னை தெரசாவை சொல்லலாம். கெட்ட சிந்தனைக்கு ஹிட்லரை சொல்லலாம். தானும் அழிஞ்சு தன் நாட்டையும் அழிஞ்சு லட்சக்கணக்கான மக்களை அழிச்சதாக வரலாறே இருக்குது. அது நமக்கு தெரியும். உலகத்தில் இருக்கிற பல இளைஞர்கள் தான் சீக்கிரம் பணக்கார ஆகணும் அப்படின்னு நினச்சிட்டு அப்படின்னு செய்கிற கூட தயங்குறதில்ல. இந்த தப்பை செஞ்சுட்டு நான் மாட்டிக்கிருவேன் அப்படின்ற எண்ணம் சிந்தனை அவங்ககிட்ட இருந்தால் இந்த தப்பை அவங்க செய்ய மாட்டாங்க. சிந்தனை எப்படி இருக்கணும், நாம் யார், நம்ம குடும்ப சூழ்நிலை என்ன, நம்ம வாழ்க்கையில் முன்னேற நம்ம என்ன செஞ்சுருக்கோம், நம்மளோட லட்சியம் என்ன, அந்த லட்சியத்தை அடைய நம்ம என்னென்ன முயற்சி பண்ணியிருக்கோம், அந்த எவ்வளோ காலத்துக்குள் நம்ம அடையணும், அதை அடையிறதுல என்ன பிரச்சனை இருக்குது, அதை எப்படி நம்ம சமாளிக்கிறது, நம்ம லட்சியத்தை அடைஞ்சதுக்கப்புறம் இந்த சமுதாயத்துக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்ற பற்றி மட்டும்தான் இந்த சிந்தனை நமக்கு இருக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை டச் பண்ணிட்டு போங்க. அப்போ தான் நாம் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.